ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரம் திருநாமங்களை உள்ளடக்கியதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். இதை தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் அல்லது பெருமாளுக்குரிய ஏகாதசி, திருவோணம் ஆகிய நாட்களில் சொல்வது சிறப்பு. இந்த ஆயிரம் திருநாமங்களில் குறிப்பிட்ட இருபத்தி நான்கு நாமங்கள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றவை. இந்த எளிமையான இருபத்தி நான்கு திருநாமங்களையும் காலையில் குளித்து முடித்த பிறகும் மாலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகும் சொல்லி வரலாம். பெருமாளுக்கு துளசியும் சுத்தமான நீரும் நைவேத்தியமாக படைத்து இந்த திருநாமங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் விசேஷம். இதன் மூலம் ஒருவரின் வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதி ஏற்படுவதோடு ராஜயோகம் ஏற்படும். வாழ்க்கைக்கு பிறகு நாராயணனின் திருவடிகளையும் பெரும் பாக்கியம் கிடைக்கும். அத்தகைய சிறப்புமிக்க இருபத்தி நான்கு திருநாமங்களை இங்கே பார்க்கலாம். ராஜயோகம் தரும் பெருமாளின் இருபத்தி நான்கு திருநாமங்கள். ஓம் சங்கர்ஷ்ணாய நமக, ஓம் நாராயண நமக, ஓம் வசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்யாய நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோஷஜாய நமக, ஓம் திருவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் சீதராய நமக, ஓம் ஜனார்தனாய நமக, ஓம் ரிஷிகேசாய நமக, ஓம் உபேத்ராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. இதே போல பெருமாளுக்கு சென்று ஜடாரி வழங்கிய பிறகு தீர்த்தம் வாங்கி பருகும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகத்தை சொல்வதால் இந்த தீர்த்த பிரசாதத்தின் மகிமையை நாம் முழுவதுமாக பெற முடியும். பெருமாள் கோவில்களில் கொடுக்கப்படும் தீர்த்தம் என்பது கங்கை தீர்த்தத்திற்கு இணையான புண்ணியத்தை பெற்றதாகும். இந்த தீர்த்தத்தை வாங்கி பருகுவதால் நோய்கள், பாவங்கள், துன்பங்கள் ஆகியவை நீங்குவதாக ஐதீகம். விஷ்ணுவின் திருவடிகளை தொட்ட நீரை பருகுவதால் நினைத்த இந்த ஸ்லோகத்தை சொல்லி தீர்த்தத்தை பருகுவதால் பெருமாளின் அருள் எப்போதும் நம்முடையே இருக்கும். பெருமாள் தீர்த்தம் பருகும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்.
அகால மிருத்யுஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாப சமனம் விஷ்ணு பாதோதேகம் சுபம். பொருள்: அகால மரணத்தை அகற்றி சர்வ நோயையும் பாபத்தையும் நீக்குகிறது விஷ்ணு பாதஜலம் என்று கூறி பருக வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.